அவர் வந்து அன்புமணி வெளில நடந்துக்கிறது வேற, வீட்டுக்குள்ள நடந்துக்கிறது வேற அப்படின்னு சொல்ற வர சொல்ல வராருன்னு தோணுது. பாட்டில் வீசினதாகட்டும்.
நான் இந்த வேல்முருகன் சைடில் விசாரித்தேன், என்னதான் என் உள்ளே நடக்குது, ஏன்னா எதிர்முகாம்லேருந்து கேட்க கேட்கணும் அப்படின்னு. அவர் சொன்னது வந்து என்னென்னா, இவர் வந்து ராமதாஸ் வந்து சிறை கைதி, இப்போ அவர் பேசிட்டார், இதுக்கு மேலே அவர் பேச மாட்டார்.
இது ஒரு மனம் திறந்த பேட்டி, மனம் திறந்த மடல்னு எடுத்துக்கலாமா?
அதான் இது ஒரு மனம் திறந்த மடல். இதுதான் அவரோட கடைசி பேட்டி.
கடைசி பேட்டி.
கடைசி பேட்டி. மருத்துவர் ராமதாஸ் அரசியலிருந்து விலகினார்னு அறிக்கை கூட வரும்.
இல்லை, நான் வந்து கேட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு நினைக்கிறார் அன்புமணி ராமதாஸ், நான் வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடக்குன்னு நினைக்கிறாரு அப்படின்றார்
அது மட்டும் இல்லை, பேசக்கூடாது, நீ வாய் திறக்கக்கூடாது, நீ எப்படி வாய் திறப்ப அப்படின்ற மாதிரி கண்டிஷன் கொண்டு போவார். இன்னிலேருந்து ஒரு நாலு பவுன்சர்ஸ் வந்து அங்கே வந்துடுவாங்க, யாரும் அவரை சந்திக்கூடாதுன்னு. வடிவேல் ராவணன் ஒருத்தர், அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர், அவரை வந்து ராமதாஸ் வந்து நீ தைலாபுரத்தில் இரு அப்படின்னு, அன்புமணி வந்து நீ அங்கேருந்து புறப்பட்டுரு அப்படின்ட்டு.
பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன். ஓகே,
இந்த இந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம வரானு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு கிளம்பி அவர் சொந்த ஊருக்கு ஓட்டார். இதுக்கு மேலே வந்து ராமதாஸ் பேச மாட்டார் அப்படின்றது வேல்முருகன் சைட்லேருந்து சொல்கிறாங்க.
இல்லை பேச மாட்டார்னா எப்படி எனக்கு புரியல.
இனி இன்னைக்கு பேசின மாதிரி நீ ஒருபோதும் வாழ்க்கையில் வாய் திறக்க மாட்டார்.